ஆகஸ்ட் முப்பதாம் தேதி மரங்களோடு பேசுவோம் மரங்களுக்காக பேசுவோம் மரங்களின் மாநாடு போடுறோம் நாங்கள் அது அதுக்கு வந்து காடு காடு சார்ந்த நிலம் தேவைப்படுது அது இல்லை இது எங்கள் ஐயாவுடைய இடம் அது உங்களுக்கு தெரியும் எங்கள் ஐயா சைதை தொடர்ச்சியினுடைய மனிதனை பூங்காயு அப்போ இந்த இடம் தான் அதுக்கு சரியான இடம் இந்த காடை பார்க்கும்போது எங்கள் ஐயா மனிதநேயவாதி இல்லை அதையும் தாண்டி உயிர்மை நேயவாதினு தெரியும் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஒரு வெறும் பொட்டல் காடாக இருந்ததை சோலையாக்கி இருக்க முடியுது ஒரு மனித ஆனால் ஏன் நாட்டை இப்படி சோலையாக்க முடியாதுங்கிற கேள்விதாங்க இப்போ மரத்தை வெறும் மரம்னு மனித நம்ம கடந்து போக முடியாது மனிதர்கள் இல்லாமல் இந்த மரங்கள் வாழ்ந்துடும் ஆனால் மரங்கள் இல்லாமல் மனிதர்கள் இல்லை எந்த உயிரினமும் வாழ முடியாது இப்போ உலக உயிர்களின் மூச்சு ஆக்சிசன் நம்ம சொல்கிறோம் அதை தமிழில் உயிர் வழிங்கிறோம் அது இந்த மரங்களின் கொடைதான் அதை வந்து எங்களுக்கும் பின்னாடி வர எங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பிக்கணும் எல்லா பேரறிஞனும் கற்றுக் கொடுத்தது இயற்கையை நேசிக்க கற்றுக் கொடுத்துரு உன் பிள்ளைகளுக்கு அந்த இயற்கை எல்லாவற்றையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்துருங்கிறான் அதை செய்கிறதுக்கு தான் இந்த மாநாடு நடத்துகிறோம் ரொம்ப நீங்கள் வந்து பாருங்கள் ரொம்ப உயிர்ப்பாக இருக்கணும் ஓ இவ்வளவு இருக்கா மரம் மரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு உங்களுக்கு தெரியும் அதுக்கு தான் இந்த மாநாடு இது மூலிமா நீங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்த போகிற மாதிரி சார் இந்த இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ சொல்லிவிட்டேனே மெசேஜ் வந்து கவர்மெண்ட்டுக்கு அதனால ஒரு விழிப்புணர்வு இந்த அரசுக்கு சொல்லி பயன் இல்லை அது பதாகையில் தான் மரம் வளர்க்கும் விளம்பரத்தில் வளர்க்கும் மண்ணில் வளர்க்காது இப்போ இப்போ இப்படி பார்ப்போம் ஒவ்வொரு தலைவருடைய பிறந்த பிறந்தநாளையும் ஒன்றரை கோடி தொண்டர் இருக்கிறான்றாங்க வருஷத்துக்கு ஒன்றரை கோடி வச்சுருந்தா கூட எத்தனை கோடி மரம் வந்திருக்கணும் வைக்கல இல்லை இப்போ ஒரு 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 நடிகரே இருக்காருன்னா என்னுடைய பிறந்த நாளுக்கு நீங்கள் வந்து ஒவ்வொரு ரசிகரும் மரக்கண்டு நாடுங்கன்னா எவ்வளோ வந்திருக்கும் நூறு நாள் வேலை திட்டம் இருபத்தஞ்சி வருஷம் இருக்குதுன்னு வச்சுக்கிறோங்க அந்த வேலை திட்டம் வந்து எத்தனை கோடி மரத்தை நட்டுக்கலாம் ஒரு நாளைக்கு ஒரு மரக்கண்டு நட்டால் கூட நோக்கம் இல்லை நோக்கம் இல்லை க்ளீன் இண்டியா இருக்குது க்ரீன் இண்டியா இருக்கு புவி வெப்பமாகுதுன்னு வெக்கம் இல்லாமல் சொல்லி தெரியல அது ஆகுதா நீ ஆக்குனியா பருவநிலை மாறிடுச்சு பெரிய கண்டுபிடிப்பு மாறிச்சா நீ மாற்றினியா இதானே இங்கே கேள்வி அப்போ அதை சொல்லிக் கொடுக்கணும் என் பிள்ளைகிட்டே அயோக்கிய பிள்ளைகள் இவங்க தான் இவங்ககிட்ட இருந்து பூமியை பத்திரமா வச்சுக்கணும்னா நீ வணங்குறதுக்கு லட்சம் இருக்குடா வாழ்கிறதுக்கு ஒரு பூமி தான் இருக்குது எல்லா ஐவரீங்கன்னு கண்டுபிடிச்சிட்டா அறிவியல் விஞ்ஞானி உலகத்தில் இந்த பூமி பந்தில் எந்த உலகம் பிற சுத்துறா எந்த கோளையும் உயிரின வாழ முடியாது பூமியை தவிர இதை விட்டால் வேறு புகலிடமும் இல்லை போக்கிடமும் இல்லை நீ சும்மா சந்திரமண்டலத்துக்கு போகிறேன் ஏன் சந்திர மண்டலத்துக்கு போகிறேங்க ஏன்னா காற்று இருக்கா தண்ணி இருக்கான்னு பார்க்குறேன் ஏ இங்கே ஓய் போய் இங்கே இருக்கிற காத்தையும் தண்ணியும் காப்பாற்றும் முதல்ல அங்கே இருக்கா இல்லையான்னு பார்க்குறது அது அப்புறம்னு நம்ம அவங்களுக்கு சொல்லணும் அதுக்கு தான் இந்த இப்போ சாலைகள்லாம் போடப்படுற இடங்கள்லாம் வந்து மரங்கள் வெட்டுறாங்க ஹை ஆர்டரும் இருக்குது ஆனால் இந்த ஹைகோர்ட் ஆர்டர் இருந்த ஒரு விஷயமும் இருந்தாலும் வந்து இவங்க வந்து ஹைகோர்ட் ஆர்டர் மீதி வந்து மரங்கள் ஒன்றும் இது பண்ணாலும் அதான் இல்லை நீதிமன்றம்ங்கிறது அது சொல்லுதுன்னு வச்சுக்கிறீங்களே அரசு ஒரு கொள்கை முடிவெடுத்துருச்சு மரம் வளர்க்கக்கூடாதுன்னு என்ன பண்ணுவீங்க ம் அது நோக்கம் இருக்கணும்ல ட் ஆர்டர் போட்டும் இவங்க நீங்கள் வந்து அரசு செய்யலைன்றீங்க நீதிமன்றம் சொல்கிற அளவுக்கு நீ என்ன பண்ணுற உனக்கு அறிவு இருக்கா இல்லையா எல்லாத்துக்கும் நீதிமன்றம் உனக்கு சொல்லணுமா என் உனக்கு குதிச்சாலி தரணும் உனக்கு இல்லையா உனக்கு இல்லையா பூமி வெப்பமாகதுன்னா நீங்கள் வெயில் அடித்தா என்ன பண்ணுவீங்க கொடை பிடிக்கிறீங்க பூமி தாய்க்கு வெயில் அடிக்குது கொடை பிடிக்கணும் என்ன கொடை பிடிக்கணும் பச்சை கொடை பிடிக்கணும் எண்ணெய் கொடை மரக்கொடை ஏன் வளர்க்குறதுல உனக்கு என்ன கஷ்டம் என்ன கஷ்டம் பத்தாண்டு பசுமை திட்டம் பல கோடி பனை திட்டம்னு அறிவிச்சு செய்கிறேன் அஞ்சு அஞ்சு ஆண்டுகள் ஆட்சியை கொடுங்க பூமியை பச்சை பொறையில போத்தி எழுதியிருக்கா இல்லையா மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் அதை விட வேற என்ன செய்ய முடியும் அரசு அவ்வளவுதான் செய்ய முடியும் ஏன்னா அவங்களுடைய சமூக பொறுப்பு முடிஞ்சிருச்சு நோக்கம் இல்ல குடி குடியை கெடுக்கும் குடிப்பழக்கம் கெடுக்கும் மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடு அதோடு அவங்க பொறுப்பு முடிஞ்சிருது நீங்கள் அதுக்கு மேலே போய் அவங்க கிட்டே கேள்வி கேட்குறீங்க நீங்கள் கேள்வி கேட்டிருக்கணும் இல்லையா மது வீட்டுக்கு உயிருக்கு கேடு சரி நாட்டுக்கு என்ன கேடு ஐம்பதனாயிரம் கோடி லாபம் வருதே சரி நாட்டுக்கு கேடான மதுவை ஏன் நாடு விற்கிதுன்னு நீங்கள் கேட்டீங்களா கேட்கலை அப்போ மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் எப்போ வளர்ப்பேன் எப்போ வளர்ப்பேன் நீங்கள் காட்டையெல்லாம் விட்டு தூய காட்டுருக்கு நாலாயிரத்து ஐநூறு கோடி நிதிநிலை அறிக்கையில் அம்மா நிர்மலா சீதாராமன் ஒதுக்குனதை படிச்சுல இல்லையா எங்கேருந்து காற்றை வாங்குவீங்கம்மா அது எப்படி எனக்கு கொடுப்பிய ஏய் ஆளுக்கு ஒரு குடுவை இடுப்பில் கட்டிக்கணும் மூக்குள்ள மாட்டிக்கிட்டு போகணும் அப்படியா கொரோனா டைம்லாம் ஒரு அரசு அலுவலகம் கட்டுறதுக்கு இருக்கிற காடை அழிக்கிறாங்க மாற்று இடத்துல நடுறேங்கிறாங்க காடு எல்லா இடத்துலையும் அமையாது இந்த நிலத்தில் இந்த காடு தான் வரும் அது அந்த காடை ஐயா வளர்த்துருக்காங்க இது கரெக்டு காடு இந்த இடத்துல இது தான் வரும் அப்போ மண்ணின் தரம் ஏற்ப தான் நீங்கள் பண்ண முடியும் வாழ்விடத்தை பொறுத்து தான் மக்களுடைய உணவு உடை பழக்க வழக்கம் அமையும் அப்படி இந்த நிலத்தின் வளத்தை பொறுத்து தான் இந்த மரங்கள் வளரும் அப்போ அந்த காடை அழிச்சிட்டு வேறு இடத்துல போய் நாடுங்க நீ வேறு இடத்துல போய் கட்ட காட்டை அழிச்சு தான் நடுவியா அதுதான் ஆபத்து தான் ஒவ்வொன்றுக்கும் போராட முடியல நேரம் இல்லை அதனால ஒரே போராட்டம் மொத்தமாக அவங்களை அனுப்பிட்டோம்னா சரி நினைக்கிறோம் அஞ்சு வருஷத்தை கொடுங்கன்னு கேட்குறீங்க அஞ்சு வருஷத்தை கொடுங்க அஞ்சு வருஷத்தை கொடுங்க அதுக்குள்ளே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அடடா எவ்வளோ பெரிய தவறு பண்ணியிருக்கோம் முதவே கொடுத்துருந்தா அந்த நாட்டை சொர்க்கமாக மாற்றிருப்பாங்களேன்னு உங்களுக்கு தெரியும் ஓட்ட ஓட்டத்தை வே வேட்டையாடுறோம் தான் ரோட்டை நோடி ரோடி சோப்பிடுவான் நாட்டை கலக்கன்னு முன்னாடிக்கே மரத்தை தேடி தான் வருவான் வந்திருக்க வந்திருக்கேன்